Hi friends, welcome Sri Vlogs channel. இன்றைக்கி நம்ம சேனல் டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு குக்கிங் வீடியோ தான். இதில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எறா தொக்கு தான் பார்க்க போகிறோம். இது பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். நார்மல் ஒயிட் ரைஸ்லேயும் நீங்கள் கலந்து சாப்பிட்லாம். இல்லை ரசம் சாதம், சாம்பார் சாதம் இதுக்கெலாம் பார்த்தீங்கன்னா சைட் டிஷ்ஷாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இட்லி தோசைக்கெலாம் சைட் டிஷ்ஷாக ரொம்ப நல்லாயிருக்கும். வாங்க இப்போ எப்படி செய்யுதுன்னு சேனலுக்குள்ளே போகலாம். ஒரு ஆஃப் கேஜி எறா வந்து எடுத்து க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி வச்சுருங்க இந்த மாதிரி. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாய் வச்சுருங்க. கடாய் காஞ்சோடனே ஒரு அஞ்சு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்குங்க. எண்ணெய் நல்லா காயட்டும். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் இப்போ பார்த்தீங்கன்னா கடுகு, சோம்பு, சீரகம், மிளகு கொஞ்சம் போட்டு தாளிச்சிடலாம். இப்போ பொரிஞ்சதும் ஒரு கொத்து கறிவேப்பிலை போட்டுடலாம். நல்லா கறிவேப்பிலையும் வதங்கினதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருக்க ஒரு மூணு பெரிய வெங்காயத்தை போட்டு வதக்கிடலாம். இது கூட பார்த்திங்கன்னா உங்களுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டு நல்லா வதக்கிடுங்க. இது வதக்கிறது பார்த்திங்கன்னா நல்லா ப்ரௌனிஷாக நல்லா வதக்கணும். ஸோ அப்போ தான் பார்த்திங்கன்னா உங்களுக்கு டேஸ்ட் வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டாக நல்லாயிருக்கும். இப்போ நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வதங்கிக்கிட்டே இருக்குது. இன்னும் நல்லா ப்ரௌனிஷ் ஆகணும் பாருங்கள். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா ப்ரௌனிஷ் ஆகிடுச்சு. இந்த டைமில் வந்து இஞ்சி பூண்டை வந்து தட்டி போட்டுருவோம். ஸோ நல்லா இப்போ வதக்கி விடுங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்குங்க. இப்போ ஒரு நாலு ஸ்பூன் வீட்டு மிளகாத்தூளும் ஒரு ஸ்பூன் காஷ்மீர் மிளகாத்தூளும் போட்டு நல்லா கலந்து விடுங்க. மசாலா பார்த்திங்கன்னா நல்லா வெங்காயத்தில் எல்லாத்துலேயும் நல்லா பர மாதிரி கலந்து விடுங்க. நல்லா கலந்து விட்டிங்கன்னா இந்த மாதிரி நல்லா இது தொக்கு மாதிரி வரும். ஸோ இந்த ஸ்டேஜில் வந்து கட் பண்ணி வச்சுருக்க ஒரு மூணு தக்காளி பழத்தை போட்டுருங்க. இப்போ நல்லா தக்காளி பழமும் நல்லா உங்களுக்கு மிக்ஸ் ஆகி கொஞ்சம் பேஸ்ட்டாக ஆகணும். ஸோ இந்த மாதிரி பேஸ்ட் ஆனதுக்கப்புறம் எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுருக்க எறாவை போட்டுடலாம். எறாவை போட்டு நல்லா ஒரு கலர் கிளறிடுங்க. ஒரு பத்து நிமிஷம் கிளறிடுங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா தண்ணி ஊற்றி கலந்து விடுங்க. கொஞ்சம் அப்படியே பார்த்தீங்கன்னா கொதி வரும். கொதி வர்றப்ப அப்பப்போ அப்படியே கொஞ்சம் கிளறி விட்டுட்டே இருங்க. ஸோ நல்லா கிளறி விட்டுட்டே இருக்கப்போ உங்களுக்கு ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் நல்லா திக்காகிடும். ஸோ அந்த ஸ்டேஜில் வந்து நமக்கு ப்ரானும் வெந்துட்டுருக்கும். ஸோ அப்போ பாருங்கள், இந்த ஸ்டேஜில் நல்லா ப்ரான் வெந்துட்டுருக்கும். இன்னும் கொஞ்சம் நேரம் விட்டோன்னா நல்லா வெந்துடும். பாருங்கள், நல்லா திக்காகிடுச்சு. கலரும் உங்களுக்கு மாறிடுச்சு பாருங்கள். இப்போ இந்த ஸ்டேஜில் கட் பண்ணி வச்சுருக்க கொத்தமல்லியை போட்டுட்டு கிளறி இறக்கிடலாம். இறக்கிட்டோன்னா உங்களுக்கு சுவையான எறா தொக்கு ரெடி ஆகிடும். நல்லா ஒரு கிளறி கிளறி ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போது சுவையான எறா தொக்கு ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். பார்க்குறதுக்கே எவ்வளோ சூப்பராக இருக்குது, நல்லா கலர்ஃபுல்லாக. ஸோ குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ இதிலேயே ட்ரை ஃப்ரை பண்ணலாம். அது ஒரு வீடியோ போடலாம். ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ஈஸி தான், ட்ரை பண்ணி பாருங்கள்.